கதிர்வேலனுக்கு, செல்வக்குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருச்சபை அமர்ந்தவனுக்கு, திருவருள் புரிபவனுக்கு, பெருஞ்சபை அமர்ந்தவனுக்கு, பேரருள் புரிபவனுக்கு, இறை சபை அமர்ந்தவனுக்கு, இறையருள் புரிபவனுக்கு, ஞான சபை அமர்ந்தவனுக்கு, ஞானத்தை வழங்குபவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அற்புத நிலை கொண்ட எந்த எல்லையிலும் இல்லாத எத்தகைய உயர் நிலை கொண்ட நிலைகளிலெல்லாம் தவழாத அற்புதமான ஆற்றலானது கலியுகத்தை மாற்ற வேண்டும், தர்மயுகத்தை மலரச் செய்ய வேண்டும் என்கின்ற உயர் நோக்கிலே, உன்னத நோக்கிலே, இறை நோக்கிலே அமைக்கப்பட்ட இறை சபையிலே இறை நூல் வந்து அற்புதமாக ஆசி வழங்கிய இறை புதல்வனாம் திருமுருகப்பெருமானின் திருவடியை தொட்டு வணங்கி, திருத்தால் பணிந்து வணங்கி, அகத்தியம் வடிவமைத்த அற்புதமான தலமதிலே ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உயர் நாமத்திற்குள்ளாக முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் மகிழ்ந்திருக்க, அந்நாமத்தை சீடர்களெல்லாம் வாய் வலிக்க சொல்லியிருக்க, அனுக்கிரகங்கள் கிட்டி கொண்டிருக்கின்ற அற்புதமான உயர் மகிமதனை உணர்நிலை கொண்ட உயர்நிலை கொண்ட முதல் நிலையாக முழு நிலையாக ஏற்றமர்ந்த சீடர்கள் யாவரும் சிந்தைக்குள்ளே உரைத்து அகத்தியத்தை ஜெகத்தியத்தை முழு நிலை கொண்டு முதல் நிலை கொண்டு அமர்ந்தவனே போற்றி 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 என போற்றி திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து பேரடி பணிந்து பெருந்தாள் பணிந்து இறையடி பணிந்து இறைத்தாள் பணிந்து இறை ஆற்றலே இறையாய் அமர்ந்தவனே இறையாய் ஆட்சி புரிகின்ற இறை மகா சித்தனே பிரபஞ்ச பேராற்றலே பெரும் கருணை வடிவமே ஐயனே அப்பனே ஆசானே அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயரானந்த உயர் சபை கொடுத்து உயர்வாக வழி நடத்தி கொடுக்கின்ற வழி நடத்தி கொண்டிருக்கின்ற பெருமகனே வருக வருக என வருக வருக என முக்கத்து முக்கோடி தேவர்களும் வரவேற்று நிற்க ஈரேழு 14 லோகங்களிலும் உள்ள ஆற்றல்கள் எழுந்து நின்று அகத்தியமே ஜெயம் என்கின்ற அற்புத நாமத்தை உள் வாங்கி நிற்க அகத்தியமே வருக ஜெகத்தியமே வருக. புனித நதிகளெல்லாம் உள்வர புண்ணிய மலர்களெல்லாம் உன் மேல்பட்டு கீழ் விழ அற்புதமான கணங்களெல்லாம் அதற்கு ஆசி நிலைகள் கூறி நிற்க, வாழ்த்துரைகள் சொல்லி நிற்க, வருக வருக என ஞானத்தை ஞான பெருங்கடலை ஞானமாய் அமர்ந்திருக்கின்ற ஞான சபை ஆசானே வருக வருக என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வரவேற்று மகிழ்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிறை இறைமகா தேவனின் புதல்வனாய் பிரபஞ்ச மகாசபையின் ஈடற்ற மன்னனாய் திருமிகு நிலை கொண்ட அற்புத ஆற்றல்தனை தன்னகம் கொண்டிருக்கும் தமிழ் திருவுருவமாய் அமர்ந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆற்றல் வடிவமாய் வந்தமர் நிலை கொண்டு ஆசி உரைத்தவனது திருவடி தொட்டு வணங்கியாம் முதல் முறையாக முதல் நிலையாக ஏற்றம் கொண்டு பரிவார ஆற்றல்களோடு ஒன்றாக அமர்ந்திருக்கும் அகத்தியன் யாம் அற்புத நகரும் பேழை உருவான அக்காலம் தொட்டு பரிவார ஆற்றல்களோடு அமரா நிலைதனிலும் பரிவார ஆற்றல்களோடு இயல்பில் அமரா நிலைதனிலும் தாமதமிட்டு வந்து அமர்ந்திருக்கின்ற இறைநகர் பேழை ஆதி சிவசூட்சம நூல் பேழைதனில் இருக்கும் அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம் சித்தனி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.
அருள் உலோக நிலையாய் இறையருள் பொங்கும் அற்புத ஆற்றல் கொண்ட பெரும் பேழை நிலையாய் நகரும் நிலை கொண்ட ஆதி கைலாய சிவசபைதனிலே சிவசூட்சம நூலினை தாங்கி தவம் இருக்கும் அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம் சித்தனி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்தவம் காணும் சிவசபை ஆசானோடு தவம் கண்டவன் இறை சூட்சம நூல் பேழை அகத்தியன் என்று உரைக்கின்றோம் இன்று.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்ட தவம் நாயகனது நிலை கொண்ட திதி பெருவிழாவில் அகத்தியன் யாம் கண்ட தவம், அகத்தியனோடு அமர்ந்து தவம் கண்டவர்கள் இயல்பிலும் சூட்சமத்திலும் இன்று பேழைக்குள் தவம் கண்டார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கண்ட தவம்தனில் ஏற்றம் கொண்ட அருளாற்றலை தன்னகம் பெற்று தன் கரமதிலிருந்து வாரி வழங்கிய அருளாற்றலை பகிர்ந்த சித்தனுக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் இறை தேவியாம் சித்தனது இல்லால் மழலையர்க்கும் அருளாற்றல் கொண்ட இறைபேலை ஆசிகளை வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்கணங்கள் தவம் காணும் சூட்சம நூலுக்குள் இடம் கேட்டமர்ந்து தலம் கேட்டமர்ந்து சிவசூட்சம நூலாய் மாறியிருக்கும் சபைதனில் உண்மை உயர் உயிர் தவம் கண்ட சீடர்களே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை எதுவென்று உணர்கின்ற நிலைக்குள் உண்மையாய் உண்மையை உணர்கின்ற தன்மைதனை உணரும் சீடர்களின் நடுவே யாம் அகத்தியன் உண்மையாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறை சபை எங்கெல்லாம் பயணிக்கின்றதோ அச்சபைக்குள் அத்துணை சீடர்களும் பயணிக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
உள்ளார்ந்த உயிர் தவம் கண்ட சீடர்கள். இறை சபை என்றால் என்ன? இறை நிலை என்றால் என்ன? இறைநிலை கொண்ட சித்தன் என்றால் என்ன? சித்தனுக்குள் இருக்கும் சிவசூட்சம நூல் என்றால் என்ன? நூலுக்குள் இருக்கும் ஆற்றல் கொண்ட ஆசி நிலைகள் எல்லாம் என்னவென்று உண்மை நிலையில் அமர்ந்த சீடர்களின் நடுவே அகத்தியன் உண்மையாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைகணங்கள் சிவசோலையிலிருந்து படையெடுத்து வருகின்றன. ஏற்றம் கொண்ட திருமுருகப் பெருமான் ஆசி துவங்கிய அக்கணம் அந்நொடி முதல் சிவசோலையில் தவம் இருக்கும் அத்துணை கணங்களும் முண்டியடித்து கொண்டு வந்து அமர்ந்திருக்கின்றன சிவகூரை தலமதில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைமகா பெரும் நந்திகள் எல்லாம் பல்வேறு வடிவங்களாக கூட்டம் கூட்டமாக வந்து உள்ள அமர் நிலை கொண்ட ஏற்றம் கொண்ட தவம் கண்டு சிவசூட்சம நூலுக்குள் இருந்து ஆசிகளை உதிர்க்கின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறை பேராற்றல்கள் வளம் வரும் சபைதனில் வளம் வருகின்ற பாக்கியம் பெற்ற சீடர்களின் நடுவே அகத்தியன் யாம் அகத்தியனாய் அமர்ந்து ஆதிசிவ சூட்சம நூலுக்குள் இருந்து உரைக்கின்றான் என்று உரையை கேட்கும் உண்மை நிலை கொண்டு கேட்கும் சீடர்களின் நடுவே அகத்தியன் வந்தமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சஷ்டி பெருவிழா, ஏற்றம் கொண்ட திதி திருவிழா, தடைகளை நீக்கும் படை நாயகனை அமர வைத்து அழகு பார்த்து அவனுக்கு அபிடேகம் கண்டு அவ் அபிடேக நிலைக்குள் இருக்கும் சூட்சமத்தினை உணர்ந்த சித்தனுக்குள் உளர் நிலை கொண்டு அபிடேக நிலைகளை உணர்ந்த சித்தனுக்குள் தன்னை உளர்நிலை கொண்டு அவனை உணர்நிலை கொண்டு அமர்ந்த சீடர்களே அகத்தியன் உண்மையாய் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறெனில் அமர்ந்திருப்பவன் அகத்தியன் எனில் அமரும் தடம் அகத்தியன் அமர்ந்த தலம் திருக்கைலாய தர்பார் அல்லவா என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தர்பாரில் அமர்ந்திருக்கும் பாக்கியம் பெற்ற சீடர்கள் ஏற்றம் கொண்டு எம் அருள் நாயகனது அருள் கரத்திலிருந்து அருளாற்றல் கொண்ட ஆசி கதிர்வீச்சுக்களை பெற்ற நிலையில் அகத்தியன் யாம் அக்கதிர்வீச்சினை புதுப்பிக்கும் தண்ட ஆசிகளை யாம் நிதர்சனமாய் வழங்கி உண்மையாய் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னும் நிலைதனை ஏற்கும் சீடர்களே, ஏற்றம் நிச்சயம் எம் சபையில் இருந்தென்று உரைத்து மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சித்தனவன் கரமது, சித்தனவன் சாளது, சித்தனவன் சரீரமது, சித்தனதன் சயனமது, சித்தனவன் நயனமது, அனைத்தையும் தவமாய்க் கொண்ட சீடர்களே, அவன் உங்களோடுதான் சயனம் கொள்கின்றான். உங்கள் அருள் பார்வை விழிகளில் தான் நயனம் கொள்கின்றான். வரும் காட்சிகள் யாவும் அதிசய அபூர்வ நிலைகளுக்கு அப்பாற்பட்ட நிலைகளே இனி வரும் காலங்களில் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாட்டிய நிலை நடைபெறும் அற்புத திருக்கைலாய தர்பார்தனில் ஏற்றம் கொண்டு நடைபெறுகின்ற அற்புத சூட்சம நடனம் நடைபெறுகின்ற இத்தர்பார்தனில் அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவரும் பன்னெடுங்காலமாக இச்சபைதனிலே தவம் கண்ட கணங்களோடு கணங்களாகத்தான் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது நிதர்சனம் நித்தியம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். நிஜ ஆசி நிதர்சன நித்திய ஆசிதனை பெரும் சபை, பெரும் பேர் பெற்ற சபை இது. அற்புத அருள் தமிழால் ஆற்றல் கொண்ட திருமுருகப் பெருமானை வாழ்த்துகின்ற அவ்வை பிராட்டியினுடைய அருள் நிறை இறை திருவாயால் பெறுகின்ற நித்திய ஆசி இருக்கின்றது. அது ஒவ்வொன்றும் அவ்வாசி ஒவ்வொன்றும் இச்சபைக்கும் இச்சபை ஆசானுக்கும் சீடர்கள் யாவருக்கும் அரும் பரிசென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பரிசுதனை வரமாய் பெற்று, அப்பரிசுதனை வரமாய் பெற்று வரவு கண்டு அமர்ந்திருக்கும் சீடர்களுக்கு பகிரும் நிலை இருக்கின்றது. அது வெறும் பெரும் வரம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வரம்தனை பெற்ற சீடர்களின் நடுவே சித்தனை வரமாய் கொடுத்து சிவபெருமானிடம் வரம் கேட்டு அமர்ந்திருக்கும் வரமாய் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வரம்தனை இகலோக வரம், அது இகலோக வரம் பெற்று அவ்வரத்தினால் பரலோக நிலைதனை காண்கின்ற அற்புதமான பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சிவ சித்த சபை என்றுரைத்து அகத்தியன் மகிழ்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபையில் மட்டும்தான் இதுபோன்று பிரபஞ்ச ஆற்றலை கிரகித்து அவ்வாற்றல் தன்னை பரிசாக வழங்குகின்ற அற்புத ஆசி நிலை வழங்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உள்ளது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்திருக்கைலாய ஆற்றல் கொண்ட சிவசூட்சம நூல் என்பது உணர்ந்தோருக்குள் உணர்ந்தோருக்குள் உயிராய் அமர்ந்திருக்கும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உளர் நிலை கொண்டு உணர் நிலை கொண்டு அமர்ந்திருப்போர்களுக்கு உள்ளுக்குள் இறை சூட்சம நூல் சித்தனாய் சிவமாய் திருமுருகனாய் பிரபஞ்சமாய் சபையாய் அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நூல்தான் காட்சி, அந்நூல்தான் பாடல், அந்நூல்தான் ஆசி உரைமொழி, அந்நூல்தான் சயன காலங்களில் வருகின்ற அற்புதமான திருநிலை காட்சிகள் என்றுரைக்கின்றோம். அந்நூல் என் நூலாய் என்று, அந்நூல் என் நூலாய் என்று ஆராயாது அது என் நூல் என்று ஏற்றுக்கொள்கின்றவனுக்குள் அந்நூல் அமர்ந்திருக்கும் சிவசித்த நூலாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறெனில் அந்நூல் அவ்வாறு அமர்ந்திருக்கின்றது. அவ்வாறெனில் அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு சீடர்களும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்றவர்கள் மெல்ல மெல்ல படிப்படியாய் உணர்வு நிலை, உணர்வு என்ற வார்த்தை இருக்கின்றதே, உணர்வு என்ற வார்த்தை சிறு வார்த்தை, ஆனால் உணர்வு என்னும் நிலை பிரபஞ்சம் கடந்த வார்த்தை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்குள் இருந்து அகத்தியன் யாம் உணர்த்துகின்றோம். அகத்தியன் உணர்த்தும் உணர்வு சிவசூட்சம நூலுக்குள் இருந்து சித்தனுக்குள் இருந்து உணர்த்துகின்ற உணர்வுதனை தானும் பெற்று பகிரும் நிலைதனில், தானும் பெற்று அதனை பகிரும் நிலைதனில் சபையிலிருந்து சபையாய் சபையினுடைய அற்புத நிலைகளை பகிரும் நிலை இருக்கின்றதே. அவ்வாறு ஒவ்வொரு பகிர்வு நிலை சபை பற்றிய ஒரு வார்த்தை உரைக்கின்ற பொழுது, அவ்வொரு வார்த்தை உரைக்கின்ற பொழுது அத்துணை கணங்களும் உள்வந்து அமர்கின்றன அவனோடு என்றுரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கணங்கள் சூழ்கின்றன ஒவ்வொரு சீடனையும், சீடனது இல்லத்தையும் கணங்கள் சூழ்ந்து நிற்கின்றன. இறை சபையை உணர் நிலை கொண்டு வலம் வருகின்ற பொழுது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையைத்தான் சித்தன் உபதேச நிலைகளில் கடுஞ்சொற்கள் கொண்டு உரைத்த பொழுதும் அக்கடுஞ்சொற்கள் எல்லாம் அவரவர்களுடைய அழுக்குதனை நீக்குகின்ற, அத்தகைய அழுக்குதனை நீக்குகின்ற பாறைகளாக பாறைகளாக அவரவர் சரீரத்திற்குள் பதிகின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் உரைத்த உரைதனை அமிழ்ந்திருக்கும் உள்ளுக்குள் அமிழ்ந்திருக்கும் பாறைகளிலே ஒவ்வொருவன் மறுபடி மறுபடி அடித்து அதனை அவ்வழுக்கினை நீக்குகின்ற பொழுது பாறை மெல்ல மெல்ல அவனுக்குள் இருந்து அகல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் வழங்கிய பாறை அவனுக்குள் இனி அவசியம் இல்லை. அப்பாறை மெல்ல மெல்ல சிறு துகள்களாகி ஒவ்வொன்றும் அகத்தியன் திருவுருவமாக, சிவமகா வாலை சித்தன் திருவுருவமாக, ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய திருவுருவமாக பேழையாக உள்ளுக்குள் அமர்கின்ற பொழுது அவன் மற்றவர்களை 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 அழுக்குகளை நீக்குகின்ற அற்புதமான பணிகளில் ஈடுபடுகின்றான் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து நல்ல ஆசிகள் வழங்கி அருள் சஷ்டி திதி பெருவிழாவின் நாயகனுடைய ஆசிகளோடு அற்புத 18 சித்த கணங்களினுடைய ஆசிகள், அற்புதமான பிரபஞ்ச மகாசபையின் அருள் தவம் கண்ட கணங்களின் ஆசிகளை சித்தனே உமக்கும் சீடர்களே யாவருக்கும், அமர் நிலை கொண்ட சீடர்களே, அமரா நிலை கொண்டு சூட்சமத்தில் உணர் நிலை கொண்ட சீடர்களே வாழ்த்துகின்றோம், வாழ்த்தி அமர்கின்றோம். அகத்தியன் சுப நிகழ்வாய் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. பெருமான் நகரும் பேழைக்குள்ளே இருந்த அகத்தியமா, அதற்குள்ள தவங்கண்ட அகத்தியமா, அதோட ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அகத்தியமா இன்னைக்கு ஆசி வழங்கி எல்லாரையும் மகிழ்விச்சு அற்புதமாக சீடர்கள் எந்த எந்த நிலையில் எப்படி எப்படி பயணப்பட வேண்டும் என்பதை நெடுங்காலமாக சொல்லிக்கிட்டு வந்தபோதும் இன்றைக்கும் அதை பற்றி உயர்வாக சொல்லி உன்னதமாக சீடர்களெல்லாம் எப்படி வழிபட்டு வரணும், வழி நடந்து வரணும், முழு நிலையில் முதல் நிலையில் வைக்கும்போது எல்லாமே சாத்தியமாயிக்கிறது. எல்லாமே சபையை உள்வாங்கின சீடர்களாக எல்லாரும் இருக்கிய அப்படிங்கிற விஷயங்கிறத உயர் சூட்சமத்தை சொல்லி எப்போ சபையை சரணடையுன்ற போது இதெல்லாம் பறைசாற்று இங்கே உட்காந்துருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாது எப்பவுமே அப்படி தான் சொல்லப்படுது. சொல்லக்கூடிய ஆசி முறைகளெல்லாம் கேட்டுக்கிட்டு வர்றவங்க எங்கெங்கோ எல்லைகளில் இருந்தெல்லாம் சபையினோட சீடர்கள் பயணப்பட்டு வராங்க. ரொம்ப சீடர்கள் பயணப்பட்டு வராங்க. எண்ணிலடங்கா சீடர்கள் இறைநூல் வழியாக பயணப்பட்டு வராங்க. முதல் நிலையில் முழு நிலையில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்கே சபையில் சொல்லப்படுது. முதல் நிலை அப்படின்னா அதுக்கு மிஞ்சின நிலை எது இல்லை. தன்னையும் தாழ்த்தி தான் வணங்கக்கூடிய குல தெய்வத்தை கூட அதுக்கு அடுத்த நிலையை தான் வச்சு சபைக்கு அடுத்த நிலையில தான் வைக்கணும்னு சொல்லப்படுது. அதனால் முதல் நிலையில் முழு நிலையாக சபையை ஏற்றுக்கிடுது. அந்த தன்மை வரையில் உங்கள் இப்போ குலதெய்வம் என்ன, பிரபஞ்சமே உங்களுக்குள்ளே வந்து உட்காந்துருது. ஏன்னா பிரபஞ்சம்தான் சபை, சிவம்தான் சபை, அதுக்குள்ளே தான் அனைத்தும் இருக்குது. அதை முதல் நிலையில் வைக்கல எல்லாம் உள்ளே வந்து உட்காந்துருந்தாங்க. அதுதான் சூட்சமாக சொல்லுதும். சீடர்கள் எல்லாம் இறை காட்சி பாக்கிய இறை தொடர்பாளர்களாக இருக்கிய எல்லாம் அந்த முதல் நிலையில் முழு நிலையில் வைக்கிறதுக்கு எது தடையாக இருக்குன்னா அந்த நான், அந்த அகம், அகம்பாவம் அப்படின்னு சொல்லுதோம்ல, அது எதுக்கு சொல்லப்படுதுன்னா மீந்தி மீந்தி நான் சொல்லிட்டு போயிடலாம். அகம் அகம்பாவம்னு சொன்னால் தான் அது என்னன்னு தெரியும். அதுக்காண்டி அதை அழுத்தம் கொடுத்து சொல்லுது. அகம் அகம்பாவம் ஒன்றுக்கிறதா குப்பை குப்பை. அதாவது எதை சொல்லுவாங்க இப்போ இகலோகத்தில் சொல்லுற மாதிரி, ஆடு செத்தா காசு, மாடு செத்தா காசு, எல்லா ஜீவராசிகளும் அதை சொல்லுதாங்க. மனுஷ பேய் செத்தா ஒரு நாளைக்கு கூட உள்ளே வச்சுருக்காம எடுத்து தூர போடுதாங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், அது சொல்லக்கூடாது அந்த வார்த்தையை. யாராக இருந்தாலும் அதுதான், சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்னு வீட்டுக்காரன் வச்சுருக்கணும்னு நினச்சாலும் வந்தவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. எடுத்து சீக்கிரம் நேராகுது நேராகுது நேராக இருமாங்களாம். அதான் இப்போ சொல்லுதாங்களே, இப்போ புதுசாக வாங்கி வச்சுக்கத பாத்ரூம் கிளீனர் கூட உயர்ந்த தளத்தில் பாத்ரூமில் உயர்ந்த இடத்துல இருக்குது. வாசனை பொருள் அப்படிங்கிறதுல சுத்தப்படுத்தக்கூடிய பொருள் அப்படிங்கிறதோட அந்த ப்ரஷ்ஷை கூட தூக்கி வெளியே போட மாட்டாங்க. ஆனால் இவனை தூக்கி வெளியே போட்டுருதாங்க. ஏன் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், ஏன்னா ரொம்ப போயிடும், ஒவ்வொரு விஷயமா போயிடும் அப்படின்ட்டு. அப்படி இருக்கக்கூடிய இதை வச்சுக்கிட்டு நானு நானுன்னு அகம்பாவம் ஆணவம் கூத்தாடுது. இன்ன விஷயந்தானு கிடையாது, எந்த இடம் எந்த தலம்னு தெரியாமல் போய் அவுத்து போட்டு ஆடுது தங்கு தங்குன்னு. அந்த விஷயங்களெல்லாம் இருந்து வெளியே வந்து யார் வந்து உயர் சரணாகதி அடைதாங்களோ அவங்களுக்கு உயர் சபையினோட ஆற்றல் எப்படி போகுதுன்னா, முக்கத்து முக்கோடி தேவர்களாக போகுது, நவகோடி சித்தர்களாக போகுது, நவக்கிரகங்களாக பஞ்சபூதங்களாக போகுது. எல்லாத்தையும் ஆட்சி பண்ணக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கு அவங்களுக்கு. அஷ்டலட்சுமிகள் வந்து ஐஸ்வர்யம் கொடுக்க சொன்னால் கொடுக்கும். தேவியர்கள் வந்து அறிவை கொடுக்க சொன்னால் சரஸ்வதி வந்து அம்மாள் வந்து கொடுக்கு. வீரத்தை கொடுக்க சொன்னால் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி வந்து கொடுக்கு. எல்லாம் இதை முதல் நிலையில் மூத்த நிலையில் வைக்கல. கணங்களெல்லாம் சிவபெருமானே வணங்கி நிற்கிறவங்கள வணங்கி நிற்கன்ட்டார். இதுக்கு மேலே இந்த சபையை உன்னத இதுக்கு மேலே சித்தர்கள் கூறி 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 வாராங்க, தொண்டைகளையே கூறுதாங்க. ஆனால் உயர்வானவங்க வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. வீடு ஐஸ்வர்யம் ஆகிக்கிட்டு இருக்கு, இல்லங்கள் செழிச்சுக்கிட்டு இருக்குன்னா சூட்சமத்தில் செழிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வெளியே தெரியாது.
இறை சபையோட அனுகிரகங்கள் அவங்களுக்குள்ள சூட்சமத்துக்குள்ளே வளர்த்துக்கிட்டு இருக்கு. அவங்களோட இல்ல வாரிசுகள், அவங்களோட ஐஸ்வர்ய நிலைகள் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கலாம் பிள்ளைய, ஆனால் நாளைக்கு உயர் பதவிகள் வர காத்து கொண்டு இருக்குது. இன்றைக்கி வந்து சாதாரணமாக தெரியலாம், நாளைக்கு வந்து அவன் சித்தனாகக்கூடிய ஒரு நிலை. ஒன்றுமே இல்லை, அவனுக்கு எதுவுமே இல்லை, அதுவுமே இல்லை, தனிமரம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இங்கே வந்து சரணாகதியோடு பயணிக்கல அவன் சித்தனாகும்போது, அவன் வந்து சிரஞ்சீவி ஆகும்போது அவனுக்கு எல்லாமே வந்துடுது. அவனுக்கு எல்லா சொந்தங்களும் பிரபஞ்சத்தில் இருக்கிற சொந்தங்கள் 16 பேருன்னு சொல்லதோட பிரபஞ்ச பேர்களெல்லாம் அவனுக்குள்ளே வந்துடுது. அதனால் இங்கே ஒரே இது சரணாகதி, சரணாகதி நம்பிக்கை. இங்கே என்ன கடவுள் பேசக்கூடிய தலம், கடவுளை கூட்டு எவனால் பேச வைக்க முடியும்? அங்கே இங்கே போய் வேணால் அதை செய்ய முடியும், இதை செய்ய முடியும், என்னத்தையாச்சும் போய்கிட்டு நானுங்கிற அகத்தில் ஏதாச்சும் கூத்தாட முடியும், அதை வேணால் செய்ய முடியும். போகிறையில் வேணால் கோவிந்தா கோவிந்தான்னு கொஞ்சம் உறக்க வேணால் கத்த முடியும். உன்னால் வேறு ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா சொந்தக்காரன்னா வேண்டியவன்னா கொஞ்சம் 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 சவுண்டை ஏற்றிக்கலாம். அதுக்கு மேலே அவனுக்கு நீ என்னத்தை செஞ்சிருவ? என் இனத்துக்காரன், என் மொழி பேசுதவன், எங்கள் வீட்டில் உள்ளவன், எங்கள் ஊருக்காரன் அப்படின்னா என்ன, ரெண்டு கோயந்தான்னு கூட ரெண்டு கோயந்தா போட்டுக்கலாம், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது அப்படிங்கிறத சொல்லி இதைத்தான் சூடான வார்த்தைன்னு சொல்லுவார். ஏன்னா அந்த சமட்டி போன்றவர் தான் சில ஜென்மங்கள் வந்து இந்த உரையை கேட்டு வந்து உயர்நிலைக்கு வந்து நமக்கு சீடராக வருவாங்க. நமக்கு சீடராக வர்றதுக்கு தான் இங்கேருந்து வந்து வெடிகுண்டு அணுகுண்டு எல்லாத்தையும் வீசி பாக்கு. எவனாச்சும் ஒருத்தன் உடவட்டு நான்கத நிலையிலிருந்து உடவட்டு வேறுபட்டு மாறுபட்டு யாராச்சும் ஒரு திரி நமக்கு வந்து சீடராக அமைஞ்சு பிரபஞ்ச பணிக்கு வந்து பார்ட்னர்களாக வரமாட்டாங்களா அப்படிங்கிற நிலையில் அங்கங்கே கிளைச்சபை அமைஞ்சிராதா? அதன் மூலமாக வந்து கலியுகம் தகர்க்கப்பட்டு நல் தர்மயுகம் மலர்ந்துக்கிட்டு இருக்கு, மலர்ந்துருச்சு. இங்கே வந்து உட்கார்ந்தவங்கெல்லாம் எல்லாமே இந்த சேனலை வழி நடக்கிறவங்க, இந்த பறைசாற்று நிலைக்குள்ளே வழி நடக்கிறவங்க, இந்த சபையோட உயர்வான வரலாறு அறிஞ்சவங்க எல்லாம் தர்மயுகத்துக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னமும் சொல்லப்படுது. பக்கத்தில் இருக்கிற சீடர்கள் கூட வந்து சித்தனோட கருத்துக்கு உடன்படாத சீடர்களும் இருக்காங்கன்னு சுவடியில் சொல்லுதாங்க. என்ன, அதனால் வந்து பக்கத்தில் இருந்தாப்புல எதையும் செஞ்சிட முடியாது, தூரத்தில் இருந்தாப்புல எதையும் பெறாமலும் இருந்துட முடியாது. ஆழி தாண்டி அமர்ந்த போதும் உயர்ந்த சீடர்கள் இருக்காங்க, உயர்வான சீடர்கள் இருக்காங்க, இறைவன் தான் அவதரிச்சான் அப்படின்னு முழுசு நம்புதவங்க இருக்காங்க. இங்கே உரைக்க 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 கூறினாலும் உரகல் மாதிரி தேஞ்சு தான் போகிறாங்கள, என்னத்தையும் வாங்கக்கூடிய ஆற்றலை உள்ள வாங்கக்கூடிய நிலைகளில் உள்ளவங்களும் எல்லாமே சூழ்ந்து இருக்கக்கூடிய உலகம்தான். பக்கத்தூரில், கோயில்பட்டியில், அப்படி ஒவ்வொருகளெல்லாம் இருக்காங்க, வேண்டிய ஆட்கள்லாம் இருக்காங்க, சபை தொடர்பாளர்கள் இருக்காங்க. அதையும் தாண்டி மதுரை அங்கிட்டு இங்கிட்டு எல்லா ஊர்கள்லையும் இருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஆளி தாண்டி இருக்கிறவங்க இங்கே வந்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா பறைசாற்று நிலைகளில் பார்த்து இது எல்லாமே இருக்குது இங்கே, இறைவன் தான், அதான் அகத்திய பெருமான் முருகப்பெருமான் சொல்லுதாங்க. இறையாற்றது பேராற்றல்கள் தான், பெருமகா இறையாற்றல்கள் தான், திருமுருகப் பெருமான் தான், அகத்தியன் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வர்றவங்களுக்கு அத்தனை அனுகிரகங்கள் கிடைக்கி அப்படிங்கிறத சொல்லிட்டு உயர்வான சபையில் உயர்வாக பயணப்பட்டுவாங்க. எல்லா விஷயங்களும் கிடைக்கும். என்ன என்ன தடை நிலைகள் இருக்கோ இடைநிலைகள் இருக்கோ எல்லாம் கிடைக்கும். ஆனால் மாற்று வேற்று நிலைகளில் பயணப்பட்டு வர்றவங்களுக்கு என்னும் கிடைக்காது. இங்கேருந்து ஒரு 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 சின்ன தூரும்பை கூட எடுத்துகிட்டு போக முடியாது. வினையைத்தான் சுமந்துட்டு போக முடியும். வினை விதைத்தவன் வினையை விதைப்பான், தினை விதைத்தவன் தினையை அறுப்பான் அப்படின்னு சொல்லுதாங்க. ஏன்னா வினை வச்சவன் வினை தான் கொண்டுட்டு போக முடியும். தினையை விதைச்சின்னா தினையாக கொண்டு போயிடலாம். அங்கே உங்கள் பிள்ளைகளுக்கு தேவைப்படும், உங்கள் பேரம்பேத்திகளுக்கு தேவைப்படும். வினையை கொண்டு போய் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிக்கிட்டு உயர்வாக பயணப்பட சீடர்கள் பயணப்படுங்க. அங்கே வேற்று மாற்று நிலைகளில் எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த இதை பார்த்துக்கிட்டு நம்ம அவங்க உடனேக்குடனே அதற்குண்டான பலன்களை எதிராற்றல். ஏன்னா பிரபஞ்சம் முழுவதும் இறைவன் நிறைஞ்சிருக்காங்க. இறைவனுக்கு தெரியாமல் எங்கேயும் அப்பவுமே முதல்லே சொல்லியிருக்கோம், நீ வந்து ஏசி ரூமுக்குள்ளே போய் 3 கம்பிளியை போட்டு 3வது கம்பிளிக்குள்ளே இருந்துக்கிட்டு போன் போட்டு சொன்னாலும் தெரிஞ்சு போயிடும் பிரபஞ்சத்துக்கு. நல்லது சொன்னால் நல்லது செய்ய, நல்லதை எழுதி வச்சுக்கிடுது, கெட்டது சொன்னால் கெட்டதை எழுதி வச்சுக்கிடுது. அதனோட பிரதிபலன் யாருக்கு கிடைக்கி? உனக்கு கிடைக்கி. அடுத்த ஜென்மத்தில் இப்போ சொறி நாயா பறப்ப, அந்த நாயா பறப்ப, மண்டை அங்கிட்டு போய் இங்கிட்டு போய் எச்சி ஒளி அது போய் இது போய் ரோட்டில் தவழுதாங்கல்ல, நடக்கிறது கூட முடியாமல் அந்த ஜென்மங்களும் ஜென்மங்கள் தான். அரியணையில் உட்கார வச்சுருக்காங்களா, ஜம்முன்னு உட்கார வச்சு அழகு பார்த்து எத்தனை பேர் அது அவனுக்கு கட்டுப்பட்டு இருக்காங்க, என்ன விஷயங்கள் என்ன ஆற்றல்கள் அதையும் பார்க்க. இப்போ எல்லாமே ஸ்டேட்டஸில் பார்க்க, அதில் பார்க்க, இதில் பார்க்க, எல்லாமே அதோட மாற்று நிலைகள். அடுத்து என்ன, நான் தப்பிச்சிட்டா ஓடி போயிட்டேன், நான் அடுத்த ஜென்மத்தில் எங்கே இருந்தாலும் சரி நீ ஓடிப்போ, அடுத்து உன் வாரிசு இருக்குல்ல பிடிச்சிக்கிடுவாங்களான்னு பிடிச்சிக்கிடுவாங்க. எங்கேயும் தப்பிக்க முடியாது பிரபஞ்சத்தில் இருந்து. எல்லாரும் உயர்வாக பயணப்பட்டு உயர் சபையில் அல்லல்ல குறையாத புதையல் இருக்குது. அங்கே வாங்க, சபையை நோக்கி வாங்க. பறைசாற்று நிலைகளில் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வாங்க. வந்து புதையல் இருக்குது. நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டேன்னா சிவபெருமான் புதைச்சி வச்சுருக்காரு புதையல். 11,000 யுகம்னு சொல்லப்படுது. அதற்கு முந்தைய யுகங்களில் இருந்தெல்லாம் பிரபஞ்சம் செஞ்ச புண்ணியம் ஃபுல்லாக புதைச்சி வச்சு அதை எடுக்கக்கூடிய இடம் இங்கே கிடங்குல இருக்கா, அங்கே இருக்கா, அதில் இருக்கா, இதில் இருக்கான்னா கிடையாது. அந்த சூட்சமம் இங்கே இருக்குது, அதன் திறவுகோல் இங்கே இருக்குது, அதன் வாசல் கதவு இங்கே இருக்குது, அந்த லாக்கர் நம்பர் இங்கே இருக்குது. அது இங்கே தான் சொல்ல முடியும். அந்த லாக்கர் நம்பர் என்ன தெரியுமா உங்களுக்கு? என்னது யாருக்காச்சும் தெரியுமா? என்ன தெரியும்? சரணாகதி என்ன பேர் சொல்லணும்?
சரி, பூஜ்ஜியம். ஓம் அகத்தீசாய நமகையில் அந்த கேட்டு திறக்கும், புண்ணியத்தை எடுத்துக்கலாம். கூட சிவமகா வாலை சித்தனோட நாமம் எதுக்குன்னா அந்த புண்ணியத்தை பறைசாட்டுறதுக்காக. சொல்லையில் இந்த ரெண்டு சொல்லும் சொல்லையில் உங்கள் புண்ணியம் உங்கள் வீட்டில் வந்து தலை தலை ஒளியாக குப குபன்னு கொட்டி தீர்த்துடுதாங்க, அருவி மாதிரி விடுது, எல்லாரும் உணருதாங்க. இங்கே நூலில் சொல்லதை வந்து இப்போ சொல்லுதாங்கல்ல, எல்லா இடத்துலையும் சிவமகா வாலை சித்தனை தரிசனம் பண்ணுதாங்க, எல்லா இடத்துலையும் ஒன்றுக்குள்ளே இருக்காங்க, மண்டைக்குள்ளே இருக்காங்க, மூக்குக்குள்ளே முளைதாங்க, கண்ணுக்குள்ளே முளைதாங்க, பஸ்ஸில் கூட வாராருன்னு சொல்லுதாங்க, ட்ரெயினில் வாராருன்னு சொல்லுதாங்க. இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை இந்த அம்மா பார்த்துருக்கு. இன்றைக்கி பஸ்ஸில் வரையில் யார் அந்த பிள்ளை காணோம், மலரங்க சிவலிங்கத்தை பார்த்துருக்கு. அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற சிவலிங்கம் தெரியாது, அந்த வெளியில் உள்ள சிவலிங்கம்லாம் தெரியாது, அதெல்லாம் பார்க்கல, வரையில் பார்த்துருக்காங்க. இங்கே உள்ள விஷயங்கள் பேசுதாங்க. சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் எத்தனையோ முறையில் வரையில் சிவலிங்கத்தை பார்த்ததை சொன்னோம், வேறு ஒன்றும் இல்லை, சிவலிங்கத்தை பார்த்ததை சொன்னோம். யோ நீர் வந்து அந்த இதை சொல்லுங்கள். நீங்கள் இப்போ வந்து நூல் விளக்கிட்டுருக்கு, நடக்க போகிறத விஷயத்த இப்போ வளர் நூலில், இந்த நூலில், பெருநூல்லாம் வந்த விஷயங்களை அவர் கொஞ்சம் கவனித்து சொன்னார். அதை வந்து சபை நடுவே சொல்லிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ வந்த இப்போ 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 அருகாமையில் வந்த விஷயங்கள் என்ன, சபையினோட உயர் சூட்சம நிலை பற்றி சில விஷயங்கள் வளர் நூல்லையும் சரி இந்த நூல்லையும் சரி சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதை சொன்ன பிறகு அகத்திய பெருமான்கிட்ட உங்களுக்கு உண்டான ஞான விளக்கங்களை கேட்டுட்டு அதற்கு அடுத்த நிலையில் வினை வினாக்கள் கம்மியாக தான் ஆட்கள் இருக்கு, இங்கே கேட்டுட்டு முடிச்சுடுவோம். அதோட டைம் ஆயிரும், முடிச்சிடுவோம். இவர் வந்து நூலில் இப்போ தற்சமயம் வந்த நூலில் சுவடி தாங்கத சீடர்கள் பேரெல்லாம் அதில் சூட்சமாக வருது. அது அந்த பேர் மட்டும்தான் வரும்னு இல்லை, இங்கே வேறு பேரில் உள்ளவங்களாம் சுவடி தாங்க போகிறாங்க. வெளி மாநிலங்களில் வெளி தேசங்களில் உள்ளவங்களாம் கூட வந்து சுவடி வாசிக்க போகிறாங்க. இருந்தாலும் அதில் இப்போ சபையில் தொண்டு பண்ணுதவங்க பேர் அதில் வந்து பிரதானமாக சொல்லியிருக்காங்களாம். சுவடி தாங்கிற சீடர்களோட பேர் மறைமுகமாக நம்ம மாயாதேவின்னு வந்திருக்குன்னு சொன்னதில்ல. ஒவ்வொரு அனுக்கிரகங்கள் நூல் தாங்கோட அனுக்கிரகங்கள் வாங்குறாங்க அவங்கெல்லாம்.